மனிதர்களின் மனம்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதே அளவு வலிமையானதுதான் விசுவாசம். விசுவாசங்கிறது வெறும் அன்பு தானா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா அது அன்பு மட்டும் கிடையாது. அதே போல விசுவாசம் என்பது வெறும் நம்பிக்கை தானா என்றால் நம்பிக்கை மட்டுமல்ல, அன்புடன் கூடிய நம்பிக்கை தான் விசுவாசம். அது மலைகளையே நகர்த்தும் வலிமை உள்ளது. இயேசு கிறிஸ்து தனது பிரசங்கத்தின் வழிநெடுகிலுமே விசுவாசத்தையே முதன்மைப்படுத்தி போதித்திருக்கிறார். அவர் மீது மனிதர்கள் வைக்கும் விசுவாசத்தை வைத்துதான் அவர் பல அற்புதங்களை நடத்தியிருக்கிறார். நாம இங்க ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து செல்லுகிற இடமெல்லாம் பெருந்திரளான மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள் என்று வேதாகமத்தில் இருக்கிறது. ஒரு முறை அவர் படகிலிருந்து ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வந்தார். அப்போது ஜெப கூட்ட தலைவர் யவீரு என்பவர் அவர் அருகே வந்தார். அவர் கிறிஸ்துவை பார்த்ததும் அவருடைய காலில் விழுந்து வணங்கி, என் மகளின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது, அவளை குணப்படுத்துங்கள் என்று வேண்டிக் கொண்டார். இயேசு கிறிஸ்துவும் அவருடன் செல்ல தன் சீடர்களுடன் புறப்பட்டார். பெரும் கூட்டம் அவரை பின்தொடர்ந்து சென்றது. அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணும் நெருக்கி தள்ளி கொண்டு முன்னேறினாள். அந்த பெண் 12 ஆண்டுகளாக மாத விலக்கின் போது ஏற்படும் மிகுதியான இரத்த போக்கினால் பெரும் அவதிக்கு உள்ளாகியிருந்தாள். அநேக மருத்துவர்களை சென்று பார்த்த பிறகும் அவள் குணமடையாமல் துன்பத்தையே அனுபவித்து வந்தாள். தன்னிடமிருந்த பணத்தை எல்லாம் இதற்கே செலவு செய்து கொண்டிருந்தாள். ஆனால் நோய் மட்டும் குணமாகவே இல்லை. அவளுக்கு இயேசு கிறிஸ்துவின் மீது அளவு கடந்த நம்பிக்கை. அவரை பற்றி கேள்விப்பட்ட நாள் முதலே தன் வாழ்நாளில் ஒரு முறையேனும் அவரை சந்தித்து ஆசி பெற வேண்டும் என எண்ணிக்கொண்டிருந்தாங்க. அவளது எண்ணம் பூர்த்தியாகும்படி இன்று அவரே அவளுடைய ஊரில் உள்ள தெருக்களில் மக்கள் திரளுடன் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணாக தானும் கலந்து கொள்கிறாள். அவருடைய மேலங்கியை தொட்டாலே போதும், நான் குணமாகி விடுவேன் என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டாள். கூட்டத்தில் புகுந்து புகுந்து வந்தவள் அவரை நெருங்கி அவரது வஸ்திரத்தை தொட்டாள். அந்த பெண்ணின் உதிரப்போக்கு உடனே நின்றது. தன்னை பாடாகப்படுத்திய நோயிலிருந்து தான் விடுபட்டதை அவள் உணர்ந்தாள். இயேசு கிறிஸ்து தனது பயணத்தை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தார். என் மேலங்கியை தொட்டது யார் என்று கேட்டார். அதற்கு அவரது சீடர்கள், போதகரே, இப்படி நெருங்கி தள்ளி கொண்டிருக்கிறது, இப்படி இருக்கும் போது யார் என்னை தொட்டது என்று கேட்கிறீர்களே என்று அவருக்கு பதில் சொன்னார்கள். ஆனாலும் தன்னை தொட்டது யார் என்பதை அறிந்து கொள்ள சுற்றுமுற்றும் பார்த்தார் இயேசு.
உடனே அந்த பெண் அவர் முன்பாக வந்து மண்டியிட்டு வணங்கி எல்லா உண்மைகளையும் சொன்னாள். அதற்கு இயேசு கிறிஸ்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை குணப்படுத்தி இருக்கிறது. உன்னை துயரப்படுத்தி கொண்டிருந்த நோயிலிருந்து விடுபட்டு விட்டாய். சமாதானமாக போ என்று அவளை அனுப்பி வைத்தார். இந்த பெண் ஆண்டவரிடம் பிரார்த்திக்கவில்லை, அவரிடம் எந்த வேண்டுகோளையும் வைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட அன்புடன் கூடிய நம்பிக்கை, விசுவாசம் அந்த பெண்ணை சுகமாக்கியது. ஆம், விசுவாசம் மலைகளை நகர்த்தும் வலிமை வாய்ந்தது. அன்புடன் கூடிய நம்பிக்கைதான் விசுவாசம்.